வணக்கம். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான உடனடியாக செய்யக்கூடிய ரவா தோசை வீட்டிலேயே சுலபமான முறையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரவா தோசைக்கு எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அரை கப் வெள்ளை ரவை, 1/4 கப் மைதா மாவு. மைதா மாவு விருப்பப்படாதவங்க 1/4 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. 1/4 கப் அரிசி மாவு. இது கூட தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துட்டு 2 கப் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கணுங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சாச்சுங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டோங்க. இது கூட தேவையான எல்லா பொருளுமே கலந்துக்கலாம். ரவா தோசைக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணுங்க. இப்போ கெட்டியாக இருக்கனால 1 கப் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, நீங்கள் பொடிச்சும் கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், இதெல்லாமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு இஞ்சி, மல்லித்தழை, இது கூட ஒரு 10 முந்திரி உடச்சி சேர்த்துருக்கேங்க. சிறிதளவு பெருங்காய பொடி. இதுவே கொஞ்சம் திக்காக தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு பத்தலைங்க. இப்போ தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட விருப்பப்பட்டால் பொடியாக நறுக்குன வெங்காயம், துருவன கேரட் இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி எப்போவுமே நார்மலாக செய்கிற ரவா தோசை தாங்க செய்கிறேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. அடியில் வந்து உங்களுக்கு தங்கிக்கும், அதனால் ஊற்றும் போது நல்லா கலந்து விட்டுட்டு தான் ஊற்றணும். ரவா தோசைக்கு மாவு ஊற்றும் போதுங்க முதல்ல எடுத்துனா நடுவில் ஊற்றக்கூடாதுங்க. சுற்றியில் ஊற்றுனதுக்கப்புறம் தான் நடுவில் ஊற்றணும். முக்கியமாக தடிமனாக ஊற்றக்கூடாது, சன்னமாக மெல்லிசாக தான் ஊற்றணும். கொஞ்சம் ரவா தோசை ஊற்றும் போதுங்க இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக வரும். சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா தோசைக்கல் சூடாக இருக்கணும். நல்லா லேசாக செவந்து வரும்போது தான் நீங்கள் திருப்பி போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி லேசாக செவந்து வந்த பிறகு தாங்க எடுக்கணும். நம்ம திருப்பி போட வேண்டியதில் அப்படியே மடக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான ரவா தோசை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.